அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மே 1ஆம் தேதி இன்று தமிழக அரசு வெளியிட்டுள்ள புதிய முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதன்முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் சட்டசபை கூட்டத்தொடரின் போது காவலர்களுக்காக புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி இனி வருடம் தோறும் செப்டம்பர் 6ஆம் தேதி காவலர்கள் நாளாக கொண்டாடப்படும். காவல்துறையின் செய்தி மற்றும் ஊடகத்துறையை நிர்வகிக்கும் பொருட்டு புதிதாக ஒரு காவல் கண்காணிப்பாளர் பதவி உருவாக்கப்படும். சென்னை, ஆவடி மற்றும் தாம்பரம் மாநகரங்களை தவிர அனைத்து மாவட்ட மற்றும் மாநகரங்களிலும் பிரத்யேக சமூக ஊடக மையங்கள் உருவாக்கப்படும். சென்னை ஆயுதப்படையில் புதிய பணியிடங்களும் 250 காவல் ஆய்வாளர்கள் பணியிடங்களும் உருவாக்கப்படும். உதகை மற்றும் தருமபுரியில் சுமார் 101 கோடியில் ஆயுதப்படை காவல் குடியிருப்புகள் கட்டப்படும். மேலும் காவல்துறைக்கு 350 நான்கு சக்கர வாகனங்களும் 50 தடயவியல் நடமாடும் வாகனமும் வழங்கப்படும் என்றார். அடுத்த அறிவிப்பாக மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இன்று டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் கடைகள், பார்கள் மற்றும் ஹோட்டல்களில் மது விற்பனை இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் தனித்தனியாக சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. உத்தரவை மீறி இன்று மது விற்பனை செய்யக்கூடாது. மாறாக விதிமுறைகளை மீறி மது விற்பனை செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக ரயில் டிக்கெட் முன்பதிவு விதிகளில் மே 1, 2025 முதல் மாற்றங்கள் இருக்கும். பயணிகள் புதிய முறையின்படி இனிமேல் காத்திருப்பு டிக்கெட்டுகள் பொது பெட்டிகளில் மட்டுமே செல்லுபடியாகும். ஸ்லீப்பர், ஏசி கோச் பெட்டிகளில் காத்திருப்பு டிக்கெட்டுடன் பயணிக்க முடியாது. இது தவிர முன்பதிவு காலம் 120 நாட்களில் இருந்து 60 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக இந்திய ரிசர்வ் வங்கி ஏடிஎம்களில் பணம் எடுப்பது தொடர்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி மே 1, 2025 முதல் பெரு நகரங்களில் ஒரு மாதத்தில் 3 இலவச ஏடிஎம் பரிவர்த்தனைகள் மட்டுமே கிடைக்கும். மற்ற நகரங்களில் 5 இலவச பரிவர்த்தனைகள் செய்யலாம். பரிந்துரைக்கப்பட்ட வரம்பை விட அதிகமான பரிவர்த்தனை செய்தால் ஒவ்வொரு கூடுதல் பரிவர்த்தனைக்கும் ரூபாய் 23 மற்றும் வரி செலுத்த வேண்டும். அடுத்த அறிவிப்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் எல்பிஜி சிலிண்டர் விலைகள் மதிப்பாய்வு செய்யப்படுகின்றன. இந்த முறையும் எரிவாயு சிலிண்டரின் விலை மே 1ஆம் தேதி மறு ஆய்வு செய்யப்படும். அதன்படி விலை ஏற்றம் அல்லது இறக்கம் இருக்கும். அடுத்த அறிவிப்பாக சென்னை மாநகராட்சி எல்லைக்குள் கட்டுமான கழிவுகளை ஒழுங்குபடுத்தும் வகையில் புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி விதிகளை மீறுவோருக்கு ரூபாய் 1000 முதல் ரூபாய் 5 லட்சம் வரை அபராதம் விதிக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக ஆதார் சேவைகளை மக்கள் எளிதில் பெறும் வகையில் கூடுதலாக 50 புதிய ஆதார் பதிவு மையங்கள் தொடங்கப்படும் என்றும், கேபிள் டிவி சேவையைப் போல வீடுகளுக்கு 100 MBPS வேகத்தில் மாதந்தோறும் ரூபாய் 200 கட்டணத்தில் இணைய சேவை வழங்கப்படும் என்று அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அறிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.